وأصحابه جند الله وبعد. தப்சீர் அல் இப்னு கசீர்ல சூரா அன் நபஉ என்கின்ற முப்பதாவது ஜுசுவினுடைய முதல் சூறாவில் முதல் முப்பது வசனங்களுக்கான தப்சீர் விரிவுரைகளை நாம பார்த்திருக்கின்றோம். இப்ப முப்பத்தி ஒன்னாவது வசனத்தினுடைய தப்சீர்களை இன்ஷா அல்லாஹ் நாம பார்ப்போம். அல்லாஹ் வந்து மேல உள்ள முப்பது ஆயத்துகள்லையுமே இறை நிராகரிப்பவர்களுக்கு என்ன தண்டனை இருக்கிறது, வரம்பு மீறி செயல்பட்டவங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனைகளை மறுமை நாள்ல அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான் என்பதை குறித்து தொடர்ந்து பேசினான். இப்ப தீயவர்களுக்கான தண்டனைகளை பேசி முடிச்ச பின்னாடி நல்லோர்களுக்கு என்ன கூலி வழங்கப்படும், அவங்க இந்த உலகத்துல நல்லதை செஞ்சதுனால அவர்களுக்கு என்னென்ன பிரதிபலன்கள் நாளை மறுமை நாள்ல கிடைக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், இந்த வசனங்கள்ல சொல்றான். அதுல முதன்மையா அல்லாஹ் சொல்லும் போது இன்ன லில் முத்தகீன மஃபாஸா, இன்ன லில் முத்தகீன மஃபாஸா, இன்ன நிச்சயமாக, லில் முத்தகீன இரையச்சம் உடையோருக்கு அல்லது தக்வாதாரிகள் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தோருக்கு. அர்த்தம் எழுதுனா எழுதிக்கங்க. இன்ன நிச்சயமாக, லில் முத்தகீன இரையச்சம் உள்ளவர்களுக்கு, இரையச்சம் உள்ளவர்களுக்கு மஃபாசா, ஆ மஃபாசா அவர்களுக்கு பெரும் உபசரிப்பு இருக்கிறது. பெரும் உபசரிப்பு மறுமை நாள்ல அவங்களுக்கு என்ன இருக்குங்கிற அல்லாஹ் உபசரிப்பு இருக்கிறது. உலகத்துல வாழக்கூடிய காலங்கள்ல அல்லாஹ் ரசூலை பயந்து வாழ்ந்த அந்த மனிதர்களுக்கு நாளை மறுமை நாள்ல என்ன இருக்குங்கிற அல்லாஹ் தஆலா மஃபாசா பெரும் விதமான உபசரிப்புகள் அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காமிக்கின்றார். என்ன உபசரிப்புகளுங்க அப்படின்னு சொன்னா ஹதாஇக, ஹதாஇக தோட்டங்கள், வ அஅனாபா இன்னும் திராட்சை பழங்கள், ஹதாயிக வ அஅனாபா, வ அஅனாபா திராட்சை பழங்களுடன் தோட்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஹதாயிக வ அஅனாபா, திராட்சை பழங்களுடன் தோட்டங்கள் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஹதாயிக் அப்படின்னு சொன்னா தோட்டங்கள், மாணுங்களா? அஅனாப் அப்படின்னு சொன்னா திராட்சை பழங்கள். அப்ப அவங்களுக்கு பெரிய உபசரிப்பு இருக்கிறது. என்ன உபசரிப்பு? அந்த உபசரிப்பு நாளை மறுமை நாள்ல திராட்சை கனிகள் நிறைந்த பெரும் தோட்டங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முத்தகீன்களுக்கு, தக்வாதாரிகளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். வணங்குதா? கவாஇப அத்ராபா, அவர்களுக்கு அழகிய பெண்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குவான். உலகத்துல முத்தகீன்களாக தக்வாதாரிகளாக இருந்தவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகிய பெண்களை வழங்குவார். அதே மாதிரி தக்வாதாரிகளாக இருந்த பெண்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகிய ஆண்களை வழங்குவான். வகஅசன் திஹாகா, வகஅசன் திஹாகா, நிரம்பிய மது கிண்ணங்களும் அவர்களுக்கு உண்டு. மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை கொடுப்பா? மதுவை கொடுப்பா. இன்னைக்கு இந்த உலகத்துல வந்து மது குடிச்சான்னு சொன்னா போதை ஏற்படுது, அதனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுதா இல்லையா? ஆனா மறுமை நாள்ல உள்ள சொர்க்கத்துல உள்ள மது வந்து எவ்வளவு குடித்தாலும் அவர்களுக்கு என்ன செய்யாது, அதன் மூலமாக போதை என்பது ஏற்படாது. அவர்களுக்கு அதன் மூலமாக உடல்லையோ அல்லது வேற விதமான பிரச்சனைகளோ என்ன செய்யாது, ஏற்படாது. மாணுங்களா? ஆஹ் வகஅசந்தி ஹகா, வ இன்னும் கஅசன், கஅசன் சொன்னா அது ஒரு விதமான ஆஹ் மது, அது ஒரு விதமான என்னது? மது. திஹாக்கா, திஹாக்கான்னு சொன்னா நிரம்ப கொடுக்கப்படுகின்ற மது அவர்களுக்கு இருக்கிறது. மாணுங்களா? வகஅசந்தி ஹாகா. அடுத்து லா யஸ்மஊன ஃபீஹா லகுவன் வலா கித்தாபா. லா யஸ்மஊன ஃபீஹா லகுவன் வலா கித்தாபா. அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. லா யஸ்மஊன, அவர்கள் கேட்க மாட்டார்கள். லா யஸ்மஊன, அவர்கள் கேட்க மாட்டார்கள். ஃபீஹா, அந்த சொர்க்கத்திலே, அந்த சொர்க்கத்திலே அல்லது அந்த பேரிச்சம்பழ தோட்டங்களிலே அவர்கள் எதை ஒன்றையும் கேட்க மாட்டார்கள். லகுவம் வலா கித்தாபா, லகுவம் சொன்னா விளையாட்டாகவோ, கித்தாபா பொய்யாகவோ அவர்கள் எதையும் கேட்க மாட்டார்கள். அதாவது சொர்க்கத்துக்கு போனா இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி அதுவா இதுவான்னு நம்ம இந்த உலகத்துல படிக்கிறோமா இல்லையா? இதை கவனிச்சு ஒருத்தர் சொர்க்கத்துல போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டா அவர் கேட்கறது வீணா போவாது, அவர் கேட்கக்கூடியது பொய் ஆகாது. அப்படின்னு சொன்னா என்னங்க, அல்லாஹ் எல்லாத்தையுமே என்ன செய்வா? கொடுப்பா. அல்லாஹ் என்ன செய்வா? எல்லாத்தையுமே கொடுப்பா. ஆமாங்களா? லா யஸ்மஊன, அவர்கள் கேட்க மாட்டார்கள். ஃபீஹா, அந்த சொர்க்கத்திலே, லகுவம் வீணானதை, வலா கித்தாபா.
இன்னும் பொய்யானதை அவர்கள் செவியுற மாட்டார்கள். கேட்க மாட்டாங்கன்னா வாயை திறந்து கேட்கறது இல்ல, காதால கேட்கறது. வாயை திறந்து ஒரு கேள்வி கேட்கறதும் கேட்கறது தான். நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி உங்களை கேட்க வைக்கிறதும் என்னதான், கேட்கறது தான். பாருங்களா? அப்ப அல்லாஹ் அங்க மறுமை நாள்ல இந்த மனிதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பொய்யானதையோ வீணானதையோ அவர்கள் கேட்க மாட்டார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஜஸாஅம் மிர் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. ஜஸாஅம் கூலியாகும், ஜஸாஅன் கூலியாகும், மிர் ரப்பிக்க உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து கூலியாகும், அதாஅன் ஹிசாபா, அதாஅன் ஹிசாபா, ஆ அதாஅன் கொடுக்கப்படுகின்ற, அதாஅன் கொடுக்கப்படுகின்ற, ஹிசாபா, ஆ ஹிசாபான்னு சொன்னாலும் என்னதான், கூலிதான். ஹிசாபுன்னு சொன்னாலும் கூலிதான், ஜஸாஅன்னு சொன்னாலும் என்னதான், கூலிதான். ஹிசாபன் அப்படிங்கிறதுக்கு நிறைவாகனு வைங்க. அப்ப இந்த சொர்க்கத்துல வழங்கப்படுகிறது இருக்கா இல்லையா, இது எல்லாம் அல்லாஹ்விட்ட இருந்து கொடுக்கப்படுகின்ற நிறைவான கூலிகள். ஜஸாஅன் கூலியாகும், மிர் ரப்பிக்க உங்களுடைய ரப்பினிடத்திலிருந்து கொடுக்கப்படுகின்ற கூலியாகும். ஜஸாஅன் கூலியாகும், மிர் ரப்பிக்க உங்களுடைய ரப்பினிடத்திலிருந்து கூலியாகும், அதான் கொடுக்கப்படுகின்ற, ஹிசாபா நிறைவாக முழுமையாக கொடுக்கப்படுகின்ற கூலியாகும். உங்களுடைய ரப்பிட்ட இருந்து அல்லாஹ் தஆலா நிறைவான முறையில கொடுக்கின்ற கூலியாகும். அப்ப சொர்க்கவாசிகளுக்கு வேற என்னெல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுப்பா அப்படிங்கிறத அல்லாஹ் தொடர்ந்து என்ன செய்வான், சொல்லி காமிப்பான். பாருங்க, அப்ப முதல் வசனத்துல அல்லாஹ் குறிப்பிடும் போது இன்னலில் முத்தகீன மஃபாசா, அல்லாஹ் தஆலா இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் நற்பேறு பெற்றவர்கள் குறித்தும் அவர்களுக்கு தான் தயார் செய்து வைத்திருக்கும் கண்ணியம் நிலையான அருள்கொடைகள் ஆகியவை குறித்தும் தெரிவிக்கின்றான். அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல இன்னலில் முத்தகீன தக்வாதாரிகள் அப்படின்னு சொல்றது அல்லாஹ்வை பயந்து கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தயார் செய்து வைத்திருக்கின்ற கண்ணியம் என்ன மறுமை நாள்ல. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய நிரந்தரமான அருள்கொடை, அந்த அருள்கொடைகள் என்ன செய்யாது, அழிந்து போகாது. வழங்குதுங்களா? இந்த உலகத்துல நமக்கு வழங்கப்பட்டிருக்க அருள் கொடைகள் என்ன செஞ்சிடலாம், இன்னைக்கு இருக்கலாம் நாளைக்கு இல்லாம போகலாம். அப்படிதானே? இன்னைக்கு பணத்தை அருள் கொடை நினைக்கிறோம், இன்னைக்கு பணம் இருக்கலாம் நாளைக்கு இல்லாம போயிடலாம். உடம்பு இன்னைக்கு அருள் கொடை நினைக்கிறோம், இன்னைக்கு உடல்ல ஆரோக்கியம் இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் இல்லாம போயிடலாம். வழங்குங்களா?
அப்ப இங்க இருக்கிற அருள் கொடைகள் வந்து நிலையானது இல்ல. கொஞ்ச நாள் இருக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு இல்லாமலும் என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். ஆனா மறுமை நாள்ல அல்லாஹ் தஆலா கொடுக்கின்ற அந்த அருள் கொடைகள் இருக்கா இல்லையா, அந்த அருள் கொடைகள் நிலையானது. ஒரு தடவை வழங்கப்பட்டு விட்டதுன்னு சொன்னா அது எக்காலமும் குறையாது, அது எக்காலமும் நம்மை விட்டு விலகாது, நீங்காது. அது அப்படியே நமக்கு என்ன செய்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். நல்லதுங்களா? அப்ப அவ அதை வச்சு அதை பத்தி அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல பேசும்போது உல்லாசரிப்பு என்பதை குறிக்க மஃபாசா எனும் சொல் மூலத்தில் ஆளப்பெற்றுள்ளது. உல்லாசரிப்புன்னு சொன்னா உபசரிப்பு தான் இங்க உல்லாசரிப்பு. மாளுங்களா? நீங்க உல்லா ஆஹ் உல்லாசரிப்பு அப்படின்னு சொன்னா வேற ஏதோ ஒரு புதுசா இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. உல்லாசரிப்புன்னு சொன்னா உபசரிப்பு, அதாங்க உல்லாசரிப்புன்னு தமிழ்ல போட்டிருக்காங்க. அப்ப உபசரிப்பு என்பதற்கு அல்லாஹ் தஆலா மஃபாசா என்கின்ற சொல் மூலத்தில் ஆளப்பெற்றுள்ளது. இதற்கு வெற்றி அல்லது வெற்றி தளம் என்பது சொற்பொருளாகும். ஆயினும் உல்லாசரி முத்த முத்தன்னசா என்பதே இங்கு பொருளாகும் என இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது மஃபாசா அப்படின்னு சொன்னா அதனுடைய வார்த்தைக்கான அர்த்தம் வழங்குதா? மஃபாசான் வார்த்தைக்கான அகராதி அர்த்தம் என்னன்னு சொன்னா வெற்றி. இன்னலில் முத்தகீன மஃபாசா, தக்வாதாரிகளுக்கு வெற்றி இருக்கிறதுன்னு அல்லாஹ் கூறுறான். வழங்குங்களா? ஆனா இந்த இடத்துல வெற்றின்னு வைக்க வேண்டாம். இந்த இடத்துல என்ன வைக்க வேண்டாம்? வெற்றின்னு வைக்க வேண்டாம். மாறாக உபசரிப்புன்னு வைங்க. உபசரிப்புன்னு சொன்னா அதுக்கு அரபியில என்ன வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம்னா முத்தன் முத்தன்னசா. உபசரிப்புக்கு என்ன சொல்றது? முத்தன்னசாங்கிற வார்த்தை இருக்கா இல்லையா? அதான் என்னது உபசரிப்பு அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்துறது. ஆனா இந்த இடத்துல நீங்க உபசரிப்புனே வையுங்க. ஏன் உபசரிப்புன்னு நம்ம வைக்க சொல்றோம்னு சொன்னா பின்னாடி அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சொர்க்கவாசிகளுக்கு வழங்கக்கூடிய செய்திகள் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், சொல்லிக்கிட்டு இருக்கிறான். பாருங்களா? அதனால மஃபாசாவுக்கு வெற்றி அல்லது வெற்றி தளம் என்று அர்த்தம் வைக்காம உபசரிப்பு என்று அர்த்தம் வைங்கன்னு சொல்லி யார் சொல்றா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. யார் சொல்றா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. சரி, முஜாஹித் ரலி அவர்கள் வெற்றி என்றே பொருள் செய்கின்றார்கள். முஜாஹித் ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல உபசரிப்புலாம் நீங்க வைக்காதீங்க, அதுக்கு வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? வெற்றின்னு தானே அர்த்தம் இருக்கு. அப்புறம் ஏன் நீங்க வந்து உபசரிப்பு ஆஹ் வழங்கப்படக்கூடியது அப்படின்லாம் அர்த்தம் கொடுக்குறீங்க? வேண்டாம், நீங்க என்ன அர்த்தம் வைக்கணுங்காங்க? வெற்றினே அர்த்தம் வைங்க. அதாவது அவர்கள் வெற்றி பெற்று நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவார்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். முஜாஹித் ரலியல்லாஹு சொல்றாங்க, சொர்க்கத்துல இனி பின்னாடி வரக்கூடியதை வச்சு அர்த்தம் வைக்காதீங்க.
வழங்குதா? சொர்க்கத்துல என்னெல்லாம் வழங்கப்பட போகுது அப்படின்னு சொல்லி இனி பின்னாடி வரக்கூடியதை வச்சு நீங்க மஃபாசாக்கு அர்த்தம் கொடுத்துறாதீங்க. இந்த இன்னலில் முத்தகீனக்கு முன்னாடி உள்ள ஆயத்தை பாருங்க. வழங்குதுங்களா? அந்த ஆயத்துகள் அல்லாஹ் என்ன சொல்றா? நரகத்துல இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அதுல இருந்து அவங்க வெற்றி பெற்று சொர்க்கம் வந்துருவாங்கிறத அல்லாஹ் எங்க சொல்றான். அதனால வெற்றின்னு அர்த்தம் வைங்க. நல்லா விளங்கிறோம். விளங்குதுங்களா? இந்த இது வந்து கே- பரீட்சையில கேள்வியா வரும். இன்னலில் முத்தகீன மஃபாசாவுக்கு என்ன விளக்கம், அது என்னம்மா அர்த்தம் கொடுக்கறோம் அப்படின்னு கேள்வி வந்தா நீங்க என்ன எழுதுவீங்கன்னு சொன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து அதுக்கு உபசரிப்புன்னு வைக்க சொல்றாங்க. ஏன்னு சொன்னா பின்னாடி வரக்கூடிய வசனங்கள்ல சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய நியாமத்துகளை பத்தி அல்லாஹ் சொல்றா, எனவே உபசரிப்புன்னு வைங்கங்கிறாங்க. முஜாஹித் ரலியல்லாஹு இல்ல, மஃபாசா அப்படிங்கிறதுக்கு வந்து வெற்றின்னு அர்த்தம் வைங்க. ஏன் வெற்றி இவங்க அர்த்தம் வைக்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி வந்து அல்லாஹ் தஆலா நரகவாசிகளை பத்தியும் நரகத்துல அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனைகளை பத்தியும் தான் அல்லாஹ் பேசிட்டு இருக்கான். அதனால நரகத்திலிருந்து இருந்து வெற்றி பெறுவான்னு சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, அர்த்தம் வைங்கன்னு சொல்லி யார் சொல்றா? முஜாஹித் ரலியல்லாஹு சொல்றாங்க. வணங்குங்களா? சரி, அடுத்து இப்னு அப்பாஸ் ரதி அவர்களின் கருத்தே இங்கே மிகவும் வெளிப்படையானதாகும். ஏனெனில் அடுத்த வசனத்தில் முப்பத்தி இரண்டு தோட்டங்களும் திராட்சைகளும் உண்டு என அல்லாஹ் அறிவிக்கின்றார். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அந்த கருத்தே ரொம்ப ஏற்றத்தக்க ஒரு கருத்தாக இருக்கு. ஏன் ஏற்றத்தக்க ஒரு கருத்தாக இருக்குன்னு சொன்னா, அடுத்தடுத்த வசனங்கள்ல அல்லாஹ் தஆலா அதுதாங்க சொல்றான். முப்பத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் போது அவர்களுக்கு திராட்சை பழங்களின் தோட்டங்கள் இருக்குன்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்றா சொல்றான். மௌலவிங்களா? இங்கு தோட்டங்கள் என்பதை குறிக்க ஹதாயிக் எனும் சொல் மூலத்தில் ஆளப்பெற்றுள்ளது. ஹதாயிக் என்றால் பேரீச்சை மரங்கள் உள்ள உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் நிறைந்த சோலைகளாகும். ஹதாயிக்குன்னு சொன்னா தோட்டம். தோட்டம் சொன்னாலே எல்லாமே இருக்குமா இல்லையா? ஆஹ் அது எல்லாமே இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தை தான் அல்லாஹ் தஆலா இங்க சொல்லி காமிக்கின்றான். அதிலும் குறிப்பாக அதுல திராட்சை கனிகள் இருக்கும் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா என்ன செய்றா சொல்றான். ஆமாங்களா? அடுத்த வசனத்தில் ஆஹ் அந்த இது கீழே உள்ள அந்த இதுக்கு நீங்க தமிழ்ல படிச்சீங்கன்னாமா? ஆஹ் வணங்குதா? எதுக்கு கவா இப அத்ராபான் இருக்கா இல்லையா? கவா இப அத்ராபாக்கு வந்து இங்க தப்சீர் கொடுத்துருக்குறாங்க. அந்த தப்சீரை நீங்களும் என்ன செய்து கொள்ளுங்கள், கொஞ்சம் படிச்சு பார்த்துக்கணும். வழங்குதா? அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க ஆலிமாட்ட கேட்டு ஆலிமாட்ட கேட்டு ஆலிமாட்ட நான் சொல்லுவேன், உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆஹ் சரி, அடுத்து அல்லாஹ் சொல்லும் போது நிரம்பிய மது கிண்ணம். அடுத்த வசனத்தில் முப்பத்தி நாலில் நிரம்பிய மது கிண்ணங்களும் உண்டு என்று அல்லாஹ் கூறுகின்றான். இங்கு நிரம்பியது என்பதை குறிக்க திஹாக் எனும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. மானுங்களா? திஹாக் என்றால் தொடர்ச்சியாக நிரம்பக்கூடிய மது கிண்ணம் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தூய்மையான மது கிண்ணம் என்றும், முஜாஹித் ஹசன் அல் பசரி ஆகியோர் நிரம்பி வழியும் மது கிண்ணம் என்றும் பொருள் செய்கின்றார்கள். கசந்தி ஹாக்கா நிரம்பிய மது கிண்ணம் சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, திஹாக்குன்னு சொன்னா தொடர்ச்சியாக நிரம்பிக் கொண்டே இருக்கக்கூடிய மது கிண்ணம் அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. தொடர்ச்சியான்னு சொன்னா ஒரு தடவை வாங்கி அதை பருகுன பின்னாடி அது திரும்ப என்ன செஞ்சிடும், நிறைஞ்சிரும். வழங்குதுங்களா? திரும்ப இன்னொரு தடவை வாங்கி பருகி முடிச்ச பின்னாடி திரும்ப அது தானாவே என்ன செஞ்சிடும், நிறைஞ்சிரும். அது வத்தவே செய்யாது. திரும்ப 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 என்ன செய்து கொண்டே இருக்கும், நிரம்பிக் கொண்டே இருக்கும். இக்ரிமா ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்லைங்க அது சொர்க்கத்தில் உள்ள மது அப்படிங்கிறதுனால அது வந்து தூய்மையான மது கிண்ணம். தூய்மையான மது கிண்ணம் சொன்னா அதுல போதைக்கள் என்ன செய்யாது, வராது. அந்த மது அருந்துறதுனால அவங்களுக்கு பெரிய குழப்பங்கள் எதுவும் என்ன செய்யாது, வராது அப்படிங்கிற விஷயத்த அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அதே நேரத்துல முஜாஹித் ரலியல்லாஹு அவங்களும் ஹசன் பசரி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் சொல்றாங்க, இல்ல திஹாக்கான்னு சொன்னா வெறுமே நிரம்பக்கூடியது இல்லைங்க, நிரம்பி வழியக்கூடியது. நிரம்பக்கூடியது மட்டும் என்ன செய்ய முடியாது, அதை சொல்ல முடியாது. எப்படி சொல்லணும் நம்ம அதை? நிரம்பி வழியக்கூடாது, ஃபுல்லா ஆயிருச்சு. ஆனா ஃபுல்லா ஆன பின்னாடி அது என்ன செய்யும், நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு என்ன செய்யும், நாளைக்கு மறுமை நாள்ல அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் தொடர்ந்து கிடைக்கும் மதுக்கிண்ணம் என்று பொருள் கூறுகின்றார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இல்லைங்க அது அப்படியெல்லாம் இல்ல, தொடர்ச்சியா கிடைச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. அடுத்த வசனம் முப்பத்தி ஐந்தில் அங்கு வீணான எதையோ பொய்யானையோ பொய்யையோ அவர்கள் செவியுற மாட்டார்கள் என அல்லாஹ் தெரிவிக்கின்றார். மற்றொரு இடத்தில் அதில் வீணான பாவமோ இராது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது பயனில்லாத வீணான பேச்சோ பொய்யான புற புறப்படமான சொற்களோ எதுவும் அங்கு இருக்காது. மாறாக அது அமைதி இல்லமாகும். அங்குள்ள ஒவ்வொன்றும் ஆஹ் குறையற்றதாகும். அப்ப மறுமை நாள்ல சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அவங்க வீணான எதையும் அங்க செவியுற மாட்டார்கள் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? பொய்யான எதையும் ஒண்ணு செவியுற மாட்டார் அல்லாஹ் சொன்னதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்க பொய்யான விஷயங்களை யாரும் பேச மாட்டாங்க, புரணி பேச மாட்டாங்க. பாருங்களா, அந்த சொர்க்கம் என்பது அமைதியான ஒண்ணு. இப்ப நீங்க உலகத்துல நாம அமைதியா இருக்கமான்னு கேட்டா என்ன இல்ல இல்ல. பொய்யான விஷயங்களை பேசிக்கிட்டு, புறம் பேசிக்கிட்டு, அநியாயம் பண்ணிக்கிட்டு, சத்தம் போட்டுக்கிட்டு, கூட்டம் போட்டுக்கிட்டு எல்லாம் இருக்கமா இல்லையா? சொர்க்கம் என்ன செய்யாது, அப்படியெல்லாம் இருக்காது. அது ரொம்ப அமைதியானதாக இருக்கும். இறைவனின் நிறைவான அருட்கொடை. ஜஸா மிர் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. அடுத்து முப்பத்தாறு வசனத்தில் நபியே, இவையெல்லாம் உம்முடைய இரட்சகனிடமிருந்து அவர்களுக்கு வழங்கப்பெறும் நிறைவான கொடையாகும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது இதுவரை நாம் குறிப்பிட்டவற்றை தனது அருளாலும் கருணையாலும் பெருதறிவாலும் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவான். இது அவர்களுக்கு நிறைவான அருள் கொடையாகும். அதாவது போதுமான நிறைவான அனைத்தையும் உள்ளடக்கிய நிரம்ப நிரப்பமான அருள் கொடையாகும். இங்கு போதுமானது என்பதை குறிக்க ஹிசாப் எனும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. ஹிசாப் என்றால் போதுமானது என்பதே பொருளாகும். ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் எனும் சொல் வழக்கு வழக்கிலிருந்தே வந்ததாகும். சரி, அப்ப இதெல்லாம் அல்லாஹ்ட்ட இருந்து அவர்களுக்கு கிடைக்கப்படுகின்ற நிறைவான அருள் கொடைகளாக, போதுமான அருள் கொடைகளாக என்ன செய்கிறது இருக்கிறது. சரி, இதுக்கடுத்து ரப்பி சமாவாத்தி வல் அர்லி வமா பைனஹுமர் ரஹ்மானி லா யம்லிகூன மின்ஹு கிதாபா யௌம யகூமுர் ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பா லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மான் வ கால ஸவாபா ஸாலிகல் யௌமுல் ஹக் ஃபமன் ஷா அத்தகத இலா ரப்பிஹி மஆபா இன்னா அந்தர்னாக்கும் அதாபன் கரீபா யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதாஹ் வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. இன்ஷா அல்லாஹ் மகரிப்ல இந்த சூறாவை நாம நிறைவு செய்வோம். வழங்குதா?